ஞானத்தின் சாந்தம். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல. ஜொனாத்தான் எட்வர்ட்ஸ் என்கின்ற இறையியலாளர் ஞானத்தின் சாந்தம் என்பது கிறிஸ்தவர்களின் இதயங்களின் உண்மையான மற்றும் தனித்துவமான மனநிலை என்கின்றார். ஞானம் என்பது இறைவனின் கண்ணோட்டத்தில் வாழ்க்கையை பார்ப்பதும் அதற்கு ஏற்றாற்போல சாந்தமாய் வாழ்வதும் ஆகும். யாக்கோபு 3:12-18 வரை உள்ள திருமறை பகுதி இருவிதமான ஞானத்தை நமக்கு விளக்குகின்றது. ஒன்று உலக ஞானம், மற்றொன்று இறை ஞானம். இவ்விரண்டும் ஒன்றாக தோன்றினாலும் உண்மையில் அவை வேறுபட்டவை ஆகும். உலக ஞானம் மனித இயல்பு சார்ந்ததாகும். அது குழப்பத்தையும் எல்லா கொடுஞ்செயல்களையும் உருவாக்குகின்றது. ஆனால் விண்ணிலிருந்து வரும் இறை ஞானம் எல்லா சாந்தத்தோடும் நம்மை நடக்க செய்கின்றது. மெய்ஞானம் என்பது கடவுளின் கொடை. 1 கொரிந்தியர் 1:5, எபேசியர் 1:9. இந்த ஞானத்தின் சாந்தம் என்பது இறைவேண்டல் மூலமாய் கிடைப்பது. இருப்பினும் மெய்ஞானம் என்பது நடைமுறை வாழ்வுக்கு ஏற்றதாக அமைய வேண்டும். நீதி என்னும் கனியை சமுதாயத்தில் விளைவிப்பதுதான் உண்மையான ஞானத்தின் பலன் எனலாம். அதாவது தாழ்ச்சி, எளிமை, நேர்மை, அமைதியை விரும்பும் நிலை, உண்மை ஆகியவற்றை வாழ்வில் கடைபிடிப்பதுதான் ஞானத்தின் சாந்தம் என்று ஏற்கலாம். உலக ஞானம் என்பது அது நிலையற்றதும் இறை ஞானம் என்பது நிலையானதும் நிரந்தரத்தன்மையுடையதுவே. கடவுள் தரும் ஞானமோ அது உண்மையான அமைதியை நாடும், பொறுமை கொள்ளும், நற்செயல்களால் நிறைந்து இருக்கும். அது நிலை தவறாது, வெளிவேடமிடாது. இந்த ஞானத்தால் உந்துதல் பெற்று செயல்படுவோர் ஏற்படுத்தும் அமைதி என்னும் விதையில் இருந்து நீதி என்னும் கனி நமக்கு வெளிப்படும். திருமறையை வாசித்து தியானிக்க தியானிக்க இறை ஞானத்தின் சாந்தத்தை நாம் அடைகின்றோம். இன்றைய உலகில் இறை ஞானத்தை விடுத்து உலக ஞானத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுவதாலேயே இத்தனை துயரங்களை உலகில் நாம் கண்காணிக்கின்றோம். மாற்றத்தை நம்மில் உருவாக்குவோம். இறை ஞானத்தை வாஞ்சிப்போம். குழப்பங்களின்றி சாந்தமாய் வாழ்வோம். ஜெபம். சாந்தமாய் வாழ துணை செய்யும் இறையே, அமைதியற்ற சூழலில் உம் அமைதியை பெற்று சாந்தமாய் வாழ துணை செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.